நமசிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனல்ல தொடர்ச்சியாக நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை கொடுத்து வந்துட்டே இருக்கிறாங்க. பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், பிரபலங்கள், அரசியல் பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கு. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா, ஆன்லைன் மூலமா ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்காங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, சூரியனுடன் இணைய வேண்டிய கிரகங்கள், இணையக்கூடாத கிரகங்கள். சூரியனோடு எந்தெந்த கிரகங்கள்லாம் இணையலாம், இணையக்கூடாது. பொதுவாகவே சூரியன் சொன்னாலே அதனுடைய காரகத்துவம் என்ன? விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, அரசாங்க வழி ஆதரவு. அதாவது கவர்மெண்ட் போஸ்ட்ல உட்காரணும் அப்படின்னா அதற்கு சூரியன் பலமாக இருக்க வேண்டும். ஒரு அரசியல்ல ஜொலிக்கணும்னா சூரியன் பலமாக இருக்க வேண்டும். ஒரு சொந்தமாக தொழில் செய்து அதுல உச்சநிலையை அடையணும்னா அதுல சூரியன் பலமாக இருக்க வேண்டும். இது போன்ற அமைப்பெல்லாம் சூரியன் தான் காரகத்தை வைக்கிறாருங்க. அப்ப இந்த சூரியன் எந்த கிரகத்தோடு இணைந்தால் நல்லது அப்படிங்கிறத, அதே போல எந்த கிரகத்தை இணையக்கூடாது அப்படிங்கிறதையும் பார்க்கணுங்க. பொதுவாகவே சூரியனை பொறுத்த வரைக்கும் சூரியன் சந்திரனோடு இணைவது, சூரியன் சந்திரன் இணைவு என்பது அமாவாசை நிலையில தான் நடக்கும். அது அப்ப சூரியன் அங்கே பாதிக்கப்படுவார். சந்திரனும் அந்த இடத்துல அமாவாசை நிலையில ஒளி இழந்த நிலையில தான் இருப்பார். அப்ப ஒளி இழந்த சந்திரனோடு சூரியன் இருப்பது சிறந்தது அல்ல. அப்ப எந்த நிலையிலும் சூரியன் சந்திரனுடைய சேர்க்கை, உதாரணத்திற்கு இதுல வந்து ஒரு விதிவிலக்குகள் உண்டு. இப்ப சிம்மத்துல சூரியன் சந்திரன் சேர்க்கை இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த இடத்துல சூரியன் சற்று வலுவிழக்காமலே இருப்பார். மேஷத்துல சூரியன் சந்திரன் சேர்க்கை இருக்குன்னு வச்சுங்க, இந்த இடத்துல சூரியன் உச்ச நிலையில இருப்பாருனால இந்த இடத்துல சூரியன் வலுவிழக்காம இருப்பார். இது அமாவாசை நிலையில இது போன்ற மேஷத்திலே சிம்மத்திலே இருக்கும்போது அதனுடைய தன்மையில வந்து சற்று பாதிப்புகள் வராது. ஏன்னா சூரியன் இங்க ஆட்சியா இருப்பாரு, மேஷத்துல உச்சமா இருப்பாரு அப்படிங்கிற பாயிண்ட்ல அது. ஆனா அதே நேரத்துல சூரியன் இங்க சற்றாவது வலுவிழக்கவே செய்வார். ஏன்? அமாவாசை சந்திரனோடு அவர் இணைவது, சூரியனோடு சந்திரன் இணைவது அமாவாசை நிலையில் மட்டுமே நடக்கும். சூரியனோடு சந்திரன் இணைவது விலகி வரும்போது அப்படின்னு பார்க்கும்போது அது அமாவாசை விட்டு விலகிய நிலையில வரும். அமாவாசை நிலை நெருங்கும் போது சூரியன் அங்கே பாதிக்கப்படுகின்றார் என்ற பாயிண்ட் வந்துடும். அப்ப சூரியனுடைய காரகத்தை எல்லாமே சற்று பாதிக்கப்படுது அப்படிங்கிற அமைப்பு வந்துருங்க. அப்ப சூரியனோடு சந்திரன் இணைவு என்பது பொதுவாக நல்ல இணைவா என்றால் பொதுவாக நல்ல இணைவு அல்ல என்று சொல்லலாங்க. அதே போல சூரியனோடு செவ்வாய் இணைவது, சூரியனோடு செவ்வாய் இணையலாம், ஏன்னா இருவருமே நண்பர்கள் அடிப்படையில். ஆனா இதுல செவ்வாய் மிக நெருக்கமாக சூரியனோடு இணைஞ்சிட்டாருன்னு வச்சுங்க, சூரியனோட நெருக்கமா இணையும் போது செவ்வாய் அந்த இடத்துல அஸ்தமனம் அடைஞ்சிருவார். செவ்வாயுடைய காரகத்துவம் பாதிக்கப்பட்டுரும். ஆனா சூரியன் பொதுவாக என்ன சொல்லுவாங்க, செங்கதிருடன் சேய் சேரக்கூடாது, அது வந்து பெண்ணினுடைய ஜாதகத்துல சிறப்பில்லை என்றெல்லாம் சொல்லப்படுது. அப்படி கிடையாது. டிகிரி அடிப்படையில் மிக நெருக்கமா இணையக்கூடாது. மிக நெருக்கமான என்ன சார், 5 டிகிரி 6 டிகிரி மிக நெருக்கமா இணையும் போது செவ்வாயுடைய காரகத்துவம் பாதிக்கப்படும், சூரியனுடைய காரகத்துவம் பாதிக்கப்படாது. சூரியனோடு செவ்வாய் இணைவதோ சூரியனை செவ்வாய் பார்ப்பதோ சூரியன் எந்த நிலையிலும் பாதிக்கப்பட மாட்டார்.
சூரியனை தாராளமா செவ்வாய் பார்க்கலாம், சூரியனை குரு பார்க்கலாம். அதாவது சுபகிரகங்கள், அதாவது அவருடைய நண்பர்கள் அவர் தொடர்பு கொள்ளலாம். அதே நேரத்துல செவ்வாய் தான் இங்க பலம் இழப்பார், சூரியன் பலம் இழக்க மாட்டார். செவ்வாய் மிக நெருக்கமாக போகும்போது செவ்வாய் அஸ்தமனம் அடைவாரு. அந்த லக்னத்திற்கு செவ்வாய் என்ன ஆதிபத்தியம் வைக்கின்றாரோ அதனுடைய பலனானது குறையும், செவ்வாயினுடைய காரகத்துவம் இங்க குறையும். இந்த பாயிண்ட் தான் நீங்க எடுக்கணும். அப்ப சூரியனோடு செவ்வாய் இணையலாமா என்றால், சூரியனோடு செவ்வாய் இணையும்போது செவ்வாய் எங்கே பாதிக்கப்படுகிற என்ற பாயிண்ட்ல செவ்வாயோடு சூரியன் இணைவது என்பது சூரியன் பாதிக்கப்பட மாட்டார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தாராளமாக சூரியன் செவ்வாய் இணையலாம். அதுக்கடுத்து பார்க்கும்போது சூரியனோடு புதன் இணையலாமா என்றால், சூரியன் எப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் இணைந்தே காணப்படும். சூரியன் புதன் இணைவு என்பது புத ஆதித்ய யோகம் என்கின்ற ஒரு அற்புதமான யோகத்தை தரும். அதாவது கல்வியில நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஆனா சூரியன் புதன் இணைந்து அதை சனி பார்ப்பது கூடாது. சூரியனோடு புதன் இணைந்திருக்கின்றார், அதோடு சனி தொடர்பு கொள்கின்றார், அதோடு ராகு தொடர்பு கொள்கின்றார், அதோடு கேது தொடர்பு கொள்கிறார். இந்த இடத்துல சூரியனுடைய காரகத்துவம் பாதிக்கப்படும். சூரியனோடு புதன் மட்டும் இணையலாம். அந்த லக்னத்துக்கு ஆதிபத்திய விசேஷம் உள்ளவரோட இணைகிறது இன்னும் நல்லது. உதாரணத்திற்கு விருச்சக லக்னத்திற்கு 10க்கும் 11 கூடையவர் இணைகிறது, தனுசு லக்னத்திற்கு 9க்கும் 10 கூடையவர் இணைவது. இது போன்ற அமைப்புல சூரியனோடு புதன் இணைவது நல்ல இணைவு தான். இது வந்து நம்ம சரியில்லாத இணைவு என்று எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா சூரியன் புதன் இணைந்து அதை சனி பார்ப்பது, அதோடு ராகு கேது இணைவது தவறு. அப்ப அந்த பாயிண்ட் மட்டும் நம்ம எடுத்துக்கணுங்க. அப்ப சூரியனோடு புதன் தாராளமாக இணையலாம், நல்ல ஒரு கல்வி வளர்ச்சியை கொடுப்பாரு அப்படிங்கிற அமைப்பை எடுத்துக்கலாங்க. அதே போல சூரியனோடு குரு இணையலாமா? சூரியனோடு குரு தாராளமாக இணையலாம். அதே நேரத்துல டிகிரி அடிப்படையில விலகி இணைவது என்பது நல்லதுங்க. இல்லைன்னா அந்த இடத்துல குரு அஸ்தமனம் அடைஞ்சிருவார். ஆனா மிக நெருக்கமா சூரியனை குரு அஸ்தமனம் பண்ணியிருந்தாருன்னா குருவினுடைய காரகத்துவமும் ஆதிபத்தியமும் பாதிக்கப்படும். ஆனா சூரியன் சொல்லக்கூடிய அவருடைய அரசாங்க வழி ஆதரவு, அரசியல் இது போன்ற விஷயங்களை உச்சத்தன்மை கொடுத்துருவார். குரு மிக நெருக்கமா இணைஞ்சா குருவினுடைய காரகத்துவம் அங்கே பாதிக்கப்பட்டுரும். அதே நேரத்துல டிகிரி அடிப்படையில விலகி குரு இணைஞ்சார் அப்படின்னா சூரியனும் இங்க நல்லா இருப்பாரு, குரு இங்க நன்றாக இருப்பார் அப்படிங்கிற பாயிண்ட் வரும். அப்ப 11 டிகிரி 10 டிகிரி 8 டிகிரி விலகி இருந்தார் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. குருவை பொறுத்த வரைக்கும் சூரியன் இருந்து விலகி இருந்தாருன்னா. ஆனா சூரியனோடு குரு இணைவது நல்ல இணைவு தான். அதோடு ஒரு சனி இணைவது என்பது சரியில்லாத இணைவு. ஏன்னா ரெண்டுத்தையுமே அவர் கெடுக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்துவார். சூரியனையும் கெடுத்துருவார், குருவையும் கெடுத்துருவார் சனி. அப்ப சூரியன் குரு இணைவு என்பது நிச்சயமாக நல்ல இணைவாக நம்ம எடுத்துக்கலாம். அதே போல சூரியனோடு சுக்கிரன் இணையலாமா சார்? சூரியனோடு சுக்கிரன் இணைவது சூரியன் சுக்கிரனை அஸ்தம் தான் வலுவாக இருப்பார். அப்ப சூரியனுடைய காரகத்துவம் ரொம்ப ரொம்ப அதிகமா கிடைக்கும் அந்த ஜாதகருக்கு. அதனுடைய ஆதிபத்தியமும் நல்லா பலமா கிடைக்கும். ஆனா இந்த இடத்துல சுக்கிரன் வலுவிழக்கக்கூடிய தன்மை ஏற்படும். சுக்கிரன் வலுவிழக்க கூடாது. சுக்கிரன் வலுவிழந்தாருன்னா தாம்பத்திய சுகம், வீடு, வண்டி, வாகனம், மனைவி இது போன்ற விஷயங்கள்ல பாதிப்புகளை தரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அப்ப சுக்கிரன் இந்த அஸ்தமனம் அடையாம அவர் ஒரு 8-7 டிகிரி விலகி இருந்தார் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. சூரியனோடு சுக்கிரன் தாராளமாக இணையலாம், சூரியனோடு குரு இணையலாம், சூரியனோடு செவ்வாய் இணையலாம். ஆனா இதுல என்ன ஒரு பாயிண்ட், எல்லாரும் சூரியனோட இணையும் போது மிக நெருக்கமா இணைஞ்சிடக்கூடாது, அஸ்தமனம் அடைஞ்சிருவாங்க அப்படிங்கிற பாயிண்ட நீங்க எடுக்கணுங்க. சூரியனோடு சனி இணையலாமா? எந்த நிலையிலும் சூரியன் சனி சேர்க்கை என்பது சரியில்லாத சேர்க்கைங்க. இந்த அரசு அரசாங்க வழி ஆதரவோட கடுமையான போராட்டங்களை கொடுக்கும். அரசியல் தலைவர்கள்லாம் வராங்க, ஆனா அதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா சூரியன் சனி சேர்க்கை இருந்ததுன்னா அவங்களுடைய வாழ்க்கை போராட்டம் தான். அரசியல்ல உச்சநிலையை அடைய முடியாத அளவுக்கு போராடுவாங்க. அப்ப அந்த சூரியன் சனி சேர்க்கையோ சூரியனை சனி பார்ப்பதோ கூடாதுங்க. அது போன்ற அமைப்பு இருந்தாலே அந்த இடத்துல ஒரு போராட்டம் நிகழ ஆரம்பிச்சிடும். அரசியல்ல உச்சத்தன்மை அடைய முடியாது, அவங்களால கடுமையான போராட்டங்களை சந்திப்பாங்க. அப்ப இது போன்ற அமைப்புல சூரியன் சனி இணைவு என்பது நல்ல இணைவு அல்ல. சூரியனை சனி பார்ப்பது, சூரியன் சனி இணைவது சிறப்பில்லாத இணைவு. இந்த இடத்துல சூரியனும் பாதிக்கப்படுகின்றார், சனியும் பாதிக்கப்படுகின்றார். சனியோட காரகத்துவம் அடிபடும், சூரியனோட காரகத்துவம் அடிபடும் இந்த அமைப்பு. ஏன்னா சூரியனோடு சூரியன் சனி அஸ்தமனம் பண்ணி அவர் என்ன வளர்ச்சி அடைவாரு? கெட்ட காரகத்தை தான் அவர் ஏத்துப்பாரு சூரியன். சனியுடைய அனைத்து கெட்ட காரகத்தை அவர் ஏற்கிறதுல எந்த பயனும் இல்லை. சூரியனோடு சனி இணைவு என்பது சனியும் பாதிக்கப்படுகின்றார், சூரியனும் பாதிக்கப்படுகின்ற பாயிண்ட் தான் நம்ம எடுக்கணுங்க. அதே போல சூரியனோடு ராகு இணைவது கடுமையான கிரகண தோஷம். சூரியனோடு ராகு இணையவே கூடாது. தந்தை தந்தை வழி உறவுகள், அரசு அரசாங்க வழி ஆதரவுகள், தன்னுடைய விடா முயற்சி, நிறைய முயற்சிகள், போராட்டம் போராட்டம் இருக்கும். எவ்வளவு முயற்சி பண்ணாலும் சக்சஸ் பண்ண முடியாத நிலைப்பாடு வரும். சூரியனோடு ராகு இணைவது கூடாதுங்க. சூரியனோடு கேது இணையக்கூடாது. சூரியனோட ராகு கேது இரண்டுமே இணையாமல் இருப்பது சிறந்தது. ஏன்னா இந்த இடத்துல இருவரும் இணைவது கிரகணம் அப்படிங்கிற அமைப்பை ஏற்படுத்தும். அப்ப எந்த நிலையிலும் சூரியனோடு சந்திரன் இணைந்தாலும் அமாவாசை நிலையில அவ்வளவு சிறப்பு இல்லை. சூரியனோடு செவ்வாய் இணையும் போது செவ்வாய் அங்க அஸ்தமனம் வெளிப்படுத்தும். ஆனா சூரியன் செவ்வாய் சேர்க்கை என்பது கெட்ட சேர்க்கை அல்ல. ஆனா டிகிரி அடிப்படை விலகி இருந்தா செவ்வாய் பாதிக்கப்படாம இருப்பாருங்கிற பாயிண்ட் வரும். சூரியனோடு புதன் இணையலாம், புதாதித்ய யோகம். அதே போல சூரியனோடு நெருங்கி புதன் இணைந்தாலும் அஸ்தமன தோஷம் கிடையாதுங்க. ஒரே டிகிரியில சூரியன் புதன் இணைஞ்சிருக்கு, அஸ்தமன தோஷம் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. சூரியனோடு குரு இணைவது என்பது நல்ல இணைவு. சூரியனோடு சுக்கிரன் இணைவது நல்ல இணைவு. சூரியனோடு சனி இணைவது நல்ல இணைவு அல்ல. சூரியனோடு ராகு கேது இணைவது நல்ல இணைவு அல்ல. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல பதிவு செய்வாங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயன்பட ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.